இவன் யார் தெரியுமா? உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த sundravalli. ஏன் அவனை sundravalli அப்படின்னு சொல்றேன்னா, முழுக்க முழுக்க பாகிஸ்தானுக்கு ஆதரவா இந்த sundravalli அப்படிங்கிற ஈவே ராமசாமியோட அடிவரடி எப்படி பதிவை போடுதோ அதே மாதிரியான பதிவை இவன் போட்டிருக்கான். பாகிஸ்தான் சிந்தாபா சிந்தாபா அப்படின்னு பதிவை போட்டிருக்கான். அங்க ஆட்சியில இருக்கிறது யாரு? இங்க இருக்காரு ஐயா ஸ்டாலின்ஜி. India வுக்கு எதிராக ராணுவத்தை எந்த அளவுக்கு தப்பு தப்பா பேசினாலும் அவங்க மீது எந்த நடவடிக்கை எடுக்காம இருக்கார்ல, அந்த மாதிரி சிஎம் கிடையாது அங்க இருக்கவர். அங்க இருக்கிறவர் yougi Adityanath. சும்மா விடுவாரா? காவல் நிலையத்துல வச்சு சும்மா வெளு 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 வெளுன்னு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க. அடிச்ச உடனே பாகிஸ்தான் முர்தாபாத், பாகிஸ்தான் முர்தாபாத் அப்படின்னு கத்திக்கிட்டே ஓடி வந்திருக்கான். இந்த